இந்த மாதிரி பல அமானுஷ தகவல்களை நம்ம தினந்தோறும் வாழ்க்கையில் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது எதையோ ஒன்று நாம் மிஸ் பண்ணுறோமோ அப்படிங்கிற ஒரு ஞாபகம் நமக்கு வரும்போது தான் இந்த திகில் கதையோட நாம் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயமே நமக்கு தெரிய வருது. எது உண்மை, எது பொய், பேய் இருக்கா இல்லையா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில் உண்மையிலேயே பேய் இருக்கு அப்படிங்கிறத நாம் தனியாக இருக்கும்போது தான் நமக்கு புரியும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்த பலதரப்பட்ட பேய் கதைகளும் அர்பன் கதைகள் எல்லாமே உண்மையும் பொய்யும் கலந்த வகை வண்ணம் தான் இருக்கும். அதில் உண்மையானது எதுவும் நமக்கு தெரியாது, பொய்யானது எதுவும் நமக்கு தெரியாது. பொய்யானது உண்மையாகவும் உண்மையானது பொய்யாகவும் மாறி மாறி தான் இருக்கும். சரி, வளவளன்னு பேசாமல் இன்னைக்கான பேய் கதைக்குள்ளே நம்ம போகலாம். ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலியில் மொத்தம் 4 பேர் இருக்காங்க. அதில் அம்மா, அப்பா, ஒரு பையன், ஒரு குட்டி பொண்ணு. அந்த பசங்களுடைய அம்மா பேர் எமி, அவங்க அப்பா பேர் ஜாக். இவங்களுடைய லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நாள் காலையில் இவங்க 2 குழந்தைங்களும் வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா, நைட்டு நேரத்தில் ஒரு கோமாளி பொம்மை வந்து எங்களை ரொம்பவே பயமுறுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த குழந்தைங்களுடைய அம்மாவும் அப்பாவும், பிள்ளைங்க ஏதோ கனவு கண்டிருக்காங்க போல, அதனால தான் இப்படி வந்து சொல்கிறாங்கன்னு நினச்சி, சரி அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீங்கள் போய் வெளியே போய் விளையாடுங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. இரண்டாவது நாளும் இப்போ சொன்ன அதே கதையை தான் இரண்டாவது நாளும் சொல்கிறாங்க. அப்பவும் அவங்க அம்மா பிள்ளைங்க ஏதோ விளையாட்ட கதை சொல்கிறாங்கன்னு நினச்சி விட்டுட்டு அதை ஒரு விஷயமா எடுத்துக்கல. இப்படியே தொடர்ந்து 4 நாட்களும் ஒரு கோமாளி பொம்மை தங்களை நைட்டில் வந்து பயமுத்துறதா அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் எமி இதை நம்பவே இல்லை. அப்போதான் திடீர்னு ஒரு நாள் இந்த எமிக்கும் ஜாக்குக்கும் ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்ததுனால வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போதான் 2 குழந்தையும் தனியாக இருக்கணுமேனு சொல்லி அவங்கள பார்த்துப்பதற்காக யாரை கூட்டிட்டு வர்றதுன்னு இவங்க 2 பேரும் யோசிக்கிறாங்க. அப்பதான் எமி சொல்றாங்க, ஜாக், நான் எங்க அம்மாவை வர சொல்றேன், நாமளும் எங்க அம்மா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு, சின்ன சண்டையில் ஆரம்பிச்சது, 2 வருஷமா அவங்க கிட்ட பேசவே இல்லை, இப்ப நாம எங்க அம்மாவை இங்க வர சொல்லிட்டா 2 நாள் அவங்க இங்க இருந்த மாதிரியும் ஆயிரும், நாமளும் அவங்க கிட்ட பேசுன மாதிரியும் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஜாக்கும், சரி அப்படியா, நீ உங்க அம்மாவை ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே எமியும் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லி சமாதானப்படுத்தி கூப்பிடுறாங்க. உடனே எமியோட அம்மாவும் குழந்தைங்களை பார்க்குற சந்தோஷத்துல எமி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ எமியும் ஜாக்கும், அம்மா உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க, அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வேண்டிய எல்லாமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கு, வேகமாக சாப்பாடு கொடுத்து நைட்டில் பிள்ளைங்களை சீக்கிரமாக தூங்க வச்சிருங்கம்மா, அப்புறம் ஹாலில் இருக்கக்கூடிய டிவி சரியாக ஒர்க் ஆகாது, அதனால் நீங்கள் எங்கள் ரூமில் இருக்கக்கூடிய டிவியை போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எமியும் ஜாக்கும் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போனதும் இந்த குழந்தைங்க 2 பேருமே தங்களுடைய பாட்டி கூட ரொம்ப நேரமே விளையாடிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு குழந்தைங்களுக்கும் தூக்கம் வந்துடுது. உடனே பாட்டி சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சதுக்கு பிறகு அந்த குழந்தைங்க ரெண்டு பேரையும் அவங்க ரூமுக்கு கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. பிள்ளைங்களை தூங்க வச்சதுக்கப்புறம் பாட்டி அவங்க போய் சாப்பிட்டுட்டு ஹாலில் இருக்கக்கூடிய டிவியை பார்க்கலான்னு சொல்லி ஹாலில் இருக்கக்கூடிய டிவியை ஆன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டிவி சரியாக ஒர்க் ஆகவே இல்லை. சரி, நாம் எமி ரூமில் இருக்கக்கூடிய டிவியை பார்க்கலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய மகளுடைய பெட்ரூமுக்கு போய் டிவி பார்க்கறது அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. அதனால் அதை யோசிச்சுக்கிட்டே ரொம்ப நேரம் தனிமையிலேயே ஹால்லேயே உக்காந்துருக்காங்க. சரி, ரொம்ப அலுப்பாக இருக்குன்னு சொல்லி கொஞ்ச நேரம் அங்கே போய் டிவி பார்க்கலாம்னு சொல்லி எழுந்திரிச்சு போகிறாங்க இந்த பாட்டி. அப்படி எமியோட ரூமுக்கு போய் டிவி ஆன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க டிவி ஆன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே யாரோ பாட்டியை கவனிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உடனே இந்த பாட்டியும் எல்லா பக்கமும் திரும்பி பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஏதும் தெரியலை. சரின்னு திரும்பவும் டிவி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க பாட்டி. அப்போது பாட்டிக்கு லேசாக வேர்க்க ஆரம்பிக்குது. அப்போது அந்த ரூமில் ரைட் சைட் கார்னரில் இருந்து தன்னை யாரோ பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி பாட்டிக்கு திரும்பவும் தோணியிருக்கு. அப்போது பாட்டி மெல்ல திரும்பி பார்க்குறாங்க. அந்த ரைட் சைட் கார்னரில் ஒரு கோமாளி பொம்மை உக்காந்துருக்கு. அதை பார்த்துட்டு என்ன இது, இப்படி ஒரு அலங்கோலமான பொம்மையை போய் பெட்ரூமில் வச்சுருக்காங்களேன்னு அதை யோசிச்சுக்கிட்டு சரி விடுன்னு சொல்லி திரும்பவும் டிவியை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க பாட்டி. ஆனால் அப்பப்போ அந்த கோமாளி பொம்மையையும் இந்த பாட்டி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி அந்த கோமாளி பொம்மையை பார்க்கும்போதெல்லாம் அந்த கோமாளி பொம்மை பாட்டியை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால் அவங்களுக்கு டிவி பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டும் போயிடுது. சரி, நாமளும் போய் தூங்கலான்னு சொல்லி எமிலி ரூம்ல இருந்து வெளியே வராங்க பாட்டி. அப்போது திடீர்னு பாட்டிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் அட்டன் பண்ணதும், அம்மா பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்கல்ல, நீங்கள் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க எமிலி. அப்போ தான் பாட்டி சொல்கிறாங்க, பிள்ளைங்க எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்கம்மா, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சரி கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம்னு சொல்லி உன் ரூமுக்கு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா ஒரு கோமாளி பொம்மையை போய் உன் ரூமில் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா என்ன சொல்கிறீங்க, ஒரு கோமாளி பொம்மையா? எங்கள் வீட்டில் அப்படி ஒரு பொம்மையே கிடையாது, நீங்கள் நல்லா பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க எமி. நான் நல்லா தான் பார்த்தேன் எமி, உங்கள் ரூமில் ரைட் சைடு கார்னரில் தான் அந்த கோமாளி பொம்மை இருக்குது அப்படின்னு சொன்னதும் எமிக்கு கொஞ்சம் பயம் வருது. அம்மா அப்படி ஒரு கோமாளி பொம்மை நம்ம வீட்டில் இல்லவே இல்லை, நீங்கள் உடனே பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வெளியே வந்துருங்க, நானும் உடனே போலீஸை கூட்டிகிட்டு வேகமாக வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க எமிலி. அதுக்கப்புறம் தான் இந்த பாட்டிக்கு கொஞ்சம் பயம் வருது. அப்படி ஒரு கோமாளி பொம்மையை இவங்க பார்க்கவே இல்லைன்னா அப்புறம் எப்படி அந்த பொம்மை இந்த வீட்டில் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க பாட்டி. சரி எதுவாக இருந்தால் என்ன, பிள்ளைங்களை கூட்டிகிட்டு உடனே வெளில போயிடணும்னு சொல்லி படிக்கட்டு மேலே ஏறி போகிறாங்க பாட்டி. ஒரு விதமான பயம் அவங்களுக்குள்ள ஏற்படுது. ஆனால் ஒரு விஷயம், அந்த குழந்தைங்களுடைய பெட்ரூம் எங்கே இருக்குன்னா எமியோட பெட்ரூமை தாண்டி தான் இருக்குது. அதனால் பாட்டிக்கு ரொம்பவும் பயம் வருது. ஒருவேளை குழந்தைங்களை நம்ம எழுப்பி கூட்டிகிட்டு வரப்போ அந்த கோமாளி பொம்மை வெளியே வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. சரின்னு எப்படியோ தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அந்த ரூம் சைடே பார்க்காம நேராக குழந்தைங்களோட ரூமுக்கு போறாங்க பாட்டி. அங்க தூங்கிக்கிட்டு இருந்த 2 குழந்தைங்களையும் எழுப்பி சத்தம் போடாம கீழே இறங்கி வாங்க, எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி 2 குழந்தைங்களையும் எழுந்திருச்சு வர சொல்றாங்க பாட்டி. அப்போ அந்த குட்டி பையன் கேட்குறான், பாட்டி என்னாச்சு, ஏன் எதுக்காக எங்களை கீழே கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு பாட்டி, நான் சொல்றேன்னு எதுவும் பேசக்கூடாதுப்பா, வாயில கையை வச்சுட்டு என் பின்னாடியே வாங்க. சரின்னு அந்த 2 குழந்தைகளும் அரைகுறை தூக்கத்தோடையே பாட்டி கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து வராங்க. ஆனாலும் அந்த பையனுக்கு எதுக்காக பாட்டி இப்படி நடு இரவுல தங்களை எழுப்பி கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. திரும்பவும் அந்த பையன் பாட்டியை கூப்பிட்டு, பாட்டியை சொல்லுங்க, எங்க போறோம் நாம அப்படின்னு கேட்குறான். உடனே பாட்டி சொல்றாங்க, இங்க உங்க வீட்டில் ஏதோ ஒரு கோமாளி பொம்மை இருக்கு, அதை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு, அதனால தான் நான் உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்க உடனே நம்ம 3 பேரையும் வீட்டை விட்டு வெளியே வர சொன்னாங்க, அதனால நாம வெளியே போயிடலான்னு சொல்றாங்க அந்த பாட்டி. உடனே அந்த குட்டி பையன் சொல்றான், நீங்களும் அந்த கோமாளி பொம்மையை பார்த்துட்டீங்களா? நாங்கள் ஒரு வாரமாக இதை பற்றி மம்மி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஒரு கோமாளி பொம்மை நாங்கள் தூங்கினதுக்கப்புறம் நைட்டில் வந்து எங்களை பயமுறுத்துதுன்னு, ஆனால் அம்மா தான் நாங்கள் சொல்கிறத கண்டுக்கவே இல்லை அப்படின்னு அந்த குட்டி பையன் சொல்கிறான். இதை கேட்டதும் அந்த பாட்டிக்கு பயம் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்குது. சரி பிள்ளைகளா, நாம் இந்த இடத்த விட்டு இப்போவே வெளில போயிடலாம், சத்தம் போடாமல் பேசாமல் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி பாட்டி 2 பசங்களையும் மெல்ல கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது அந்த குட்டி பையன் மெல்ல திரும்பி அவனுடைய அம்மாவுடைய ரூமை பார்க்குறான். உடனே பாட்டி அதை கவனிச்சிடுறாங்க. ஏய், அங்கெல்லாம் திரும்பி பார்க்கக்கூடாது, அங்கெல்லாம் பார்க்காத அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பையனை இழுத்துட்டு போயிடுறாங்க. உடனே இதை கவனிச்ச அந்த குட்டி பொண்ணும் தூக்கத்துல இருந்து தெளிஞ்சு அந்த குட்டி பையனும் அந்த குட்டி பொண்ணும் அங்கேயே நிற்கிறாங்க. உடனே பாட்டி இதை பார்த்துட்டு, ஏய் 2 பேரும் என்ன பண்றீங்க, நடங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த 2 குட்டி பிள்ளைங்களும் சொல்றாங்க, பாட்டி அந்த கோமாளி பொம்மை உங்களுக்கு பின்னாடி நிற்கிது அப்படின்னு. அதை கேட்டதும் பாட்டிக்கு ரொம்பவும் பயம் வந்துடுது. உடனே பாட்டிக்கு வேர்க்க ஆரம்பிக்குது, கைகாலெல்லாம் உதற ஆரம்பிக்குது. அப்படியே மெல்ல திரும்பி பயத்தோடையே பார்க்குறாங்க. அந்த கோமாளி பொம்மை தன்னுடைய கையில ஒரு கூர்மையான கத்தியை வச்சுக்கிட்டு நிற்கிது. அதுவும் ஒரு மாதிரி கிறுக்குத்தனமா சிரிச்சுக்கிட்டே நிற்கிது. உடனே அதை பார்த்தோன்னே பாட்டி 2 குழந்தைங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த கோமாளி பொம்மையும் இவங்க 3 பேரையும் துரத்திக்கிட்டே ஒரு பக்கம் ஆடி ஆடி இவங்க பின்னாடி ஓடி போகுது. படிகளில் இருந்து இறங்கி வந்த பாட்டி 2 குழந்தைங்களையும் கூப்பிட்டுட்டு கீழே ஹாலில் இருக்கக்கூடிய ஒரு ரூமுக்கு போய் கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் அந்த கோமாளி பொம்மை அந்த கதவை வந்து உடைக்க முயற்சி பண்ணுது. ஆனாலும் அதால் அந்த கதவை உடைக்கவே முடியலை. அதனால் கொஞ்ச நேரம் அந்த பொம்மை அந்த டோரை தட்டிக்கிட்டே இருக்கு. அந்த 2 குழந்தைங்களும் பயத்தில் ரொம்பவே கத்துறாங்க. பாட்டி எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கு, அவங்க யாரு, எதுக்காக டோரை உடச்சி நம்மளை கொல்ல வராங்க? அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, 2 பேரும் பயப்படாதீங்க, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துருவாங்க, அவங்க போலீஸை அழைச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, அதனால பயப்படாமல் நில்லுங்க, அழுகாதீங்க அப்படின்னு பாட்டி பேர குழந்தைங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே பேசிகிட்டு இருக்கிறப்போ திடீர்னு கொஞ்ச நேரத்தில் அந்த கதவை தட்டுற சத்தமும் நின்று போயிடுது. அப்போதான் பாட்டி அந்த கோமாளி வெளியே போயிட்டானா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக அந்த ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு ஜன்னல் வழியா மெல்ல எட்டி பார்க்குறாங்க. கதவுக்கு பக்கத்துல யாருமே இல்லை. அப்பாடா அந்த கோமாளி போயிருப்பான் அப்படின்னு நினச்சி அவங்க கதவை திறக்க போலாம்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த கோமாளி ஜன்னலுக்கு பக்கத்துல நின்று அவனுடைய விரிந்த கண்களை வச்சு இந்த பாட்டியை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். இதை பார்த்ததும் பாட்டி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. உடனே ஜன்னல் பக்கத்துல இருந்து ஓடி வந்த பாட்டி அந்த ரெண்டு குழந்தைகளையும் இறுக்கமாக கட்டி பிடிச்சுக்கிறாங்க. உடனே அந்த கோமாளி பொம்மை அந்த ஜன்னல் கண்ணாடிகளை உடைக்க ஆரம்பிக்குது. அப்படி உடச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த கோமாளி பொம்மை கையில இருந்து ரத்தம் வருது. அப்போதான் பாட்டிக்கு தெரிய வருது, இது சாதாரண ஒரு பொம்மை கிடையாது, உண்மையான மனிதர் வேஷம் போட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. ஆனாலும் அந்த கோமாளி மனிதர் விடாம அந்த கண்ணாடிகளை உடச்சிக்கிட்டே இருக்காரு. அந்த நேரத்துல எமியும் ஜாக்கும் அவங்களோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. எமி அவங்க கார்ல இருந்து இறங்குனதுமே அவங்க வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய ஒரு ஜன்னல் வழியா உள்ள நடக்கிறத எட்டி பாக்குறா. அப்போ உள்ள அந்த கோமாளி பொம்மை அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஜன்னலை உடச்சிக்கிட்டு இருக்கிறத அதை பார்த்ததும் எமி வேகமா ஓடி வந்து அவங்க வீட்டு கதவுகளை திறக்க முயற்சி பண்றாங்க. ஆனா பாட்டி தூங்க போறதுக்கு முன்னாடியே வீட்டு கதவுகள் எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டாங்க. அதனால அந்த வாசல் கதவுகளையும் எமியால திறக்க முடியல. அதே நேரத்துல அந்த குழந்தைங்களும் உள்ளார கத்தி அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த பாட்டியும் என்ன செய்வதென்று தெரியாம பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அந்த கோமாளியும் அந்த ஜன்னல் கண்ணாடிகளை வெறித்தனமா உடச்சுக்கிட்டே இருக்கான். அதே நேரத்துல அவங்க வீட்டுக்கு போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து வீட்டு கதவுகளை உடைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த கோமாளியும் அந்த ஜன்னல் கண்ணாடிகளை உடைச்சிட்டு அந்த ரூம்குள்ள வந்துடுறான். உடனே பாட்டி, குழந்தைகளை எதுவும் செய்யாத, நீ யாரு அப்படின்னு அந்த கோமாளி கிட்ட கேக்குறாங்க. ஆனா அந்த கோமாளி சிரிச்சுக்கிட்டே அந்த கூர்மையான கத்தியை எடுத்துட்டு வந்து பாட்டிய குத்திடுறான். பாட்டி ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்துடுறாங்க. அதே நேரத்துல வெளில கதவை உடைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த போலீஸும் வாசல் கதவுகளை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. ரெண்டு போலீஸ் அந்த ரூம் வாசல் கிட்டையும் இன்னும் ரெண்டு போலீஸ் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஜன்னல் கிட்டையும் துப்பாக்கியோட நிக்கிறாங்க. அப்போ போலீஸ் சொல்றாங்க, நீ அப்படியே நில்லு, இல்லைன்னா நாங்க உன்னை சுட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீ அவங்கள எதுவும் செய்யக்கூடாதுன்னு போலீஸ் அவனை எச்சரிக்கிறாங்க. ஆனாலும் அந்த கோமாளி அந்த ரெண்டு குழந்தைகளையும் கொல்றதுக்காக முன்னாடி நகர்ந்து போறான். அப்போ கீழே கத்தி குத்துப்பட்டு விழுந்த பாட்டி அந்த கோமாளியோட கால்களை இறுக்கமா பிடிச்சுக்கிறாங்க. அதனால அந்த கோமாளி முன்னால நகர முடியல. உடனே அந்த கோவத்துல திரும்பவும் கீழே விழுந்து கிடக்கிற பாட்டிய கத்தியால பல முறை குத்துறான். இதை பார்த்ததும் போலீஸ் திரும்பவும் அவனுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. நாங்க சொல்றத ஒழுங்கா கேளு, நீ ஒழுங்கா கத்தி கீழே போட்டுட்டீன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் போயிடலாம், எங்ககிட்ட வந்து சரணடைஞ்சிரு, அதுதான் உனக்கு இருக்கிற ஒரே வழி அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த கோமாளி சிரிச்சுக்கிட்டே நிற்கிறான். உடனே போலீஸ் இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு அசைவனை ஏற்படுத்தினா கூட நாங்கள் உன்னை சுட வேண்டியது வரும்னு சொல்கிறப்போ அந்த கோமாளி கத்தியில் இருக்கக்கூடிய ரத்தத்தை அவனுடைய நாக்கில் தொடச்சிட்டு அந்த கத்தியை கீழே போடுறான். போலீஸும் அந்த ரூம் கதவுகளை உடச்சிட்டு உள்ள மாட்டிக்கிட்டு அந்த குட்டி பிள்ளைங்களை காப்பாத்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த கோமாளியையும் எப்படியோ அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கீழே கத்தி குத்துப்பட்டு விழுந்த பாட்டியையும் ஹாஸ்பிட்டலில் செத்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த போலீஸ் இந்த கோமாளியை பற்றின இன்வெஸ்டிகேஷன்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வருது. அந்த கோமாளி யாருன்னா மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு மனநல மருத்துவமனையில இருந்து தப்பிச்சு வெளியே வந்து ஏற்கனவே 2 பேரை கொலை செஞ்சுட்டு போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்திருக்கான். அப்படி ஓடி வரப்பதான் இந்த எமியோட வீட்டுக்குள்ள புகுந்து 4 நாட்களாவே இவங்க வீட்டை உள்ள இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். அப்பதான் எமிக்கும் புரியுது, நம்ம குழந்தைங்க நைட்டு நேரத்துல வந்து ஒரு கோமாளி பயமுறுத்துறதா நம்ம கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிறது ஒரு வழியா எமிக்கு இப்ப தெளிவாவே தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு எமியும் ஜாக்கும் வெளியே போனதுனால அந்த கோமாளிக்கு சூழ்நிலை சாதகமாகவும் ஆயிருச்சு. அதனால தான் அந்த குழந்தைகளையும் பாட்டியையும் கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஒரு வழியா இந்த கோமாளியை திரும்பவும் மனநல காப்பகத்திற்கே அனுப்பிடுறாங்க போலீஸ். என்னதான் மனநிலை பாதிக்கப்பட்ட கோமாளியா இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் திட்டம் போட்டு யாருக்குமே தெரியாம ஒரு வீட்டுக்குள்ள மறைஞ்சு அவங்கள நைட்ல கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறப்போ இவனை எந்த விதத்திலையும் மனநல பாதிக்கப்பட்ட ஒருவன் சொல்லவே முடியாது. நல்லா நிறுத்தி நிதானமா யோசிச்சு எமியும் ஜாக்கும் வெளில போற வரைக்கும் காத்திருந்ததுக்கு அப்புறம் இவன் இவனுடைய வேட்டையை ஆரம்பிச்சிருக்கான். இவன மாதிரியான கொலைகார சைக்கோக்களெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு பார்த்த இந்த ஒரு சுவாரஸ்ய கதை உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆச்சரியத்தையும் பயத்தை ஏற்படுத்தினுச்சு அப்படிங்கிறதையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேறு ஒரு திகிலான கதையுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.